டெல்லியில் பிரதமர் நரேந்திர மோடியுடன் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சந்திப்பானது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிக்கான அழைப்பிதழை பிரதமர் மோடியிடம் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கியுள்ளார். கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டி ஜனவரி 19ஆம் தேதி முதல் ஜனவரி 31ஆம் தேதி வரை தமிழ்நாட்டில் நடைபெறுகிறது. இந்த போட்டியில் வந்து கலந்து கொள்ளுமாறு பிரதமர் நரேந்திர மோடியை தற்பொழுது விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அழைப்புதழை கொடுத்திருக்கிறார். பிரதமர் மோடியுடன் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சந்திப்பானது தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டி ஜனவரி 19ஆம் தேதி முதல் ஜனவரி 31ஆம் தேதி வரை தமிழ்நாட்டில் நடைபெற இருக்கிறது. இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் சிறப்பு செய்தியாளர் ராமகிருஷ்ணன். ராமகிருஷ்ணன், உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடன் யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க? இந்த சந்திப்பு எவ்வளவு வரை நடந்துட்டு இருக்கு?
அதாவது தமிழ்நாட்டில் ஜனவரி மாதம் 19ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற இருக்கிறது. அந்த விளையாட்டுப் போட்டிகள் இறுதி நாளான நடைபெறும் நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைப்புதலை கொடுப்பதற்காக தமிழ்நாடு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தற்போது பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். இந்த சந்திப்பு என்பது பிரதமர் நரேந்திர மோடியினுடைய இல்லத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சற்று முன்புதான் உதயநிதி ஸ்டாலின் அவரது பிரதமர் நரேந்திர மோடியினுடைய இல்லத்திற்கு சென்று இந்த அழைப்புதலை வழங்கியிருக்கிறார். இந்த விளையாட்டுப் போட்டிகளை பொறுத்தவரையில் கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகள் என்பது இந்த ஆண்டு தமிழ்நாட்டில் நடைபெற இருக்கிறது. குறிப்பாக சென்னை, கோவை, மதுரை மற்றும் திருச்சியில் ஜனவரி 19ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை இந்த போட்டிகள் என்பது நடைபெற இருக்கிறது. இப்போட்டிகளில் 5000க்கும் மேற்பட்ட வீரர்கள், வீராங்கனைகள் பங்கேற்க இருக்கிறார்கள். இப்போட்டியினுடைய நிறைவு விழா என்பது சென்னையில் மிக பிரம்மாண்டமாக நடத்த தமிழ்நாடு விளையாட்டுத்துறை அமைச்சகம் திட்டமிட்டிருக்கிறது. இந்த நிறைவு விழாவில் பங்கேற்கும்படி பிரதமர் நரேந்திர மோடியை அழைப்பதற்காக நேற்றைய தினம் மாலை உதயநிதி ஸ்டாலின் தலைநகர் டெல்லி வந்தார். தலைநகர் டெல்லியில் தங்கியிருந்த அவர் சற்று முன்பு பிரதமர் நரேந்திர மோடியினுடைய இல்லத்திற்கு நேரடியாக சென்று இந்த அழைப்புதலை வழங்கியிருக்கிறார். பிரதமர் நரேந்திர மோடியை தற்போது சந்தித்து இந்த அழைப்புதலை வழங்கி நீங்கள் அந்த நிறைவு விழா நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வருமாறு அழைப்பு விடுத்துக் கொண்டிருக்கிறார். இந்த அழைப்புதலை பெற்றுக்கொண்டு பிரதமர் நரேந்திர மோடி என்ன சொல்ல போகிறார், அந்த விழாவில் பங்கு கொள்ள போகிறேனா இல்லையா என்பதை உதயநிதி ஸ்டாலினிடம் அவர் தெரிவிப்பார். சந்திப்பிற்கு பிறகு அவர் செய்தியாளர்களை சந்தித்தால் பிரதமர் நரேந்திர மோடி இந்த விழாவில் கலந்து கொள்ள வருவாரா வரமாட்டாரா என்ற தகவலை பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்ததை அவர் செய்தியாளர்களிடம் தெரிவிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சந்திப்பிற்கு பிறகு சரியாக 6 மணிக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் தலைவரும் எம்பியுமாக இருக்கின்ற ராகுல் காந்தியை சந்திப்பதற்காக காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் தலைவர் சோனியா காந்தியினுடைய இல்லத்திற்கு செல்ல இருக்கிறார். அவரை சந்தித்து தற்போதைய அரசியல் நிலவரங்கள் குறித்து பேசுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ராமகிருஷ்ணன், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.